Hi guys, welcome to Vprofits. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கண்டிப்பாக ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு இன்வெஸ்டராக நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் ஃபண்டை செலக்ட் பண்ணுறப்போ அந்த ஃபண்டு நம்மளோட investment பிளானுக்கு செட் ஆகுமா, கரெக்டாக இருக்குமா அப்படின்றத கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்கணும். சும்மா என்னோடய ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க அப்படின்னு நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ என்ஏவினா என்ன, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது டைரக்ட் பிளானா இல்லை ரெகுலர் பிளானா அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு என்ஏவினா என்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். என்ஏவி அதாவது net asset value. For example I C I C I Prudential blue chip ஃபண்டை எடுத்துக்கோங்க. அந்த ஃபண்டை என்ன பண்ணும்? குறிப்பிட்ட சதவிகிதம் ஈக்விட்டிலையும் பேலன்ஸை அதர் இன்ஸ்ட்ருமெண்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணும். இந்த மாதிரி அந்த ஃபண்டை இன்வெஸ்ட் பண்ணுற மொத்த அசட்டோட மார்க்கெட் வேல்யூவை அந்த ஃபண்டோட டோட்டல் நம்பர் ஆஃப் யூனிட்டால் டிவைட் பண்ணுறப்ப கிடைக்கிறது தான் இந்த என்ஏவி அப்படின்றது. உதாரணத்துக்கு கரண்ட்டில் டாடா ஸ்டீலோட ஒரு ஷேரை வாங்கணும் அப்படின்னா அதோட கரண்ட் ரேட்டான நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாயில் வாங்குவோம், அப்படி தானே ஃப்ரெண்ட்ஸ்? அதே மாதிரி தான் ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் ப்ளூ சிப் ஃபண்டோட ஒரு யூனிட்டை வாங்கணும் அப்படின்னா அதோட கரண்ட் ப்ரைஸான நூற்றி அஞ்சு ரூபா அப்படின்ற ரேட்டில் வாங்குவோம். இதில் ஒரு யூனிட்டோட ரேட்டு அப்படின்றது தான் என்ஏவி அப்படின்றதுமே. அடுத்ததாக ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருமே நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறது டைரக்ட் பிளானா இல்லை ரெகுலர் பிளானா அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதில் டைரக்ட் பிளானுன்றது for example I C I C I Prudential blue chip ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும்னா டைரெக்டாக அதோட ஏஎம்சியான ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இடையில இந்த மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், புரோக்கர்ஸ் இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்க. இதுவே ரெகுலர் பிளானாக இருந்தால் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரு, புரோக்கர்ஸு இவங்க மூலியமாக தான் நம்ம மியூச்சுவல் ஃபண்டிலே இன்வெஸ்ட் பண்ணுவோம். இந்த ரெகுலர் பிளானில் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், புரோக்கர்ஸு இவங்களோட சப்போர்ட்லாம் கிடைக்கிறதுனால நம்மளும் சர்டன் பர்சன்டேஜ் சார்ஜ் வந்து செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், புரோக்கர்ஸு இவங்களோட சப்போர்ட்லாம் வேணாம் அப்படின்றவங்க டைரக்ட் பிளானையும், இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் செலவானாலும் பரவாயில்ல, பட் எனக்கு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர், புரோக்கர்ஸ் இவங்களோட சப்போர்ட்லாம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரெகுலர் பிளானையும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு டைரக்ட் பிளான்னா என்ன, ரெகுலர் பிளான்னா என்ன அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அடுத்ததாக மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் நம்ம செலக்ட் பண்ணுற ஃபண்டு க்ரோத் ஆப்ஷனா இல்லை DIVIDENT ஆப்ஷனா அப்படின்றது தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம mutual fund investment பண்ணிட்டோன்னே வச்சுக்கோங்க, அது க்ரோத் ஆப்ஷனாக இருந்தாலும் சரி DIVIDENT ஆப்ஷனாக இருந்தாலும் சரி, எப்படி நமக்கு ஷேர் இன்வெஸ்ட்மெண்ட்டில் DIVIDENT கிடைக்குமோ அதே மாதிரி தான் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்லேயுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில் சர்டன் பர்சன்டேஜ் DIVIDENT நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம சூஸ் பண்ணியிருக்க ஃபண்டு க்ரோத் பிளானாக இருந்ததுன்னா ப்ராஃபிட் கிடைக்கிறப்ப அந்த ஃபண்டோட ஃபண்ட் மேனேஜர் அந்த ஃபண்டுலேயே அகைன் அதை இன்வெஸ்ட் பண்ணிடுவார். ஸோ அந்த மாதிரி கிடைக்கிற லாபத்தை அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வர்றதுனால நமக்கு செம்மையாக investment க்ரோத் ஆகும். இதனால தான் இதை க்ரோத் ஆப்ஷன் அப்படின்னே சொல்கிறோம். அதுவே DIVIDENT ஆப்ஷனாக இருந்ததுன்னா கிடைக்கிற லாபத்தை ஃபண்ட் மேனேஜர் குறிப்பிட்ட சதவிகிதம் பிரித்து தன்னோட இன்வெஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி க்ரோத் ஆப்ஷனில் லாபம் அகெயின் அண்ட் அகெயின் அதுலேயே இன்வெஸ்ட் பண்ணப்படுறதுனால அதோட என்ஏவி அதிகமாகவும், DIVIDENT ஆப்ஷனில் லாபத்தை அதோட இன்வெஸ்டர்ஸுக்கு பிரித்து கொடுத்துறதுனால அதோட என்ஏவி கம்மியாகவும் இருக்கும். எனக்கு லாங் டேர்முக்கு நல்ல வெல்த்தை க்ரியேட் பண்ணணும், காம்பவுண்டட் க்ரோத் இருக்கணும் அப்படின்றவங்க க்ரோத் ஆப்ஷனையும், இல்லை இல்லை எனக்கு அப்பப்போ கொஞ்சம் அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்றவங்க DIVIDENT ஆப்ஷனையும் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மியூச்சுவல் ஃபண்டு என்ஏவினா என்ன, டைரக்ட் பிளான்னா என்ன, ரெகுலர் பிளான்னா என்ன, க்ரோத் ஆப்ஷன்னா என்ன, DIVIDENT ஆப்ஷன்னா என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி தான் தெளிவாக பார்த்தோம். கண்டிப்பாக ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, நம்மளோட we profit சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.